உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் விசாரணை ஆணைக்குழுவின் அறிக்கையை வெளிப்படுத்தினால் அல்லது பகிரங்கப்படுத்தினால் தனக்கு நெருக்கமானவர்கள் பாதிக்கப்படுவார்கள் என்று gotabaya rajapaksa அவர்கள் ஜனாதிபதியாக இருக்கும்போது கூறினார் என எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினரான காவிந்த ஜெயவர்தன அவர்கள் பரபரப்பு தகவல் ஒன்றினை வெளியிட்டிருக்கின்றார். இது தொடர்பாக அவர் ஊடகங்களுக்கு தெரிவிக்கின்ற போதே இந்த கருத்தை பதிவு செய்திருக்கின்றார். இதனை தாண்டி பல விடயங்கள் அதிலே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பாகத்தான் இந்த தொகுப்பில் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் இலங்கையில் பரவலாக பேசப்பட்ட ஒரு விடயம், சர்வதேச ரீதியிலும் பேசப்பட்ட ஒரு விடயமாக இருந்தது. தற்பொழுதும் ஐக்கிய நாடுகள் சபையில் இது தொடர்பாக பேசப்பட்டுக் கொண்டுதான் இருக்கின்றது. அந்த அளவிற்கு இலங்கையை உலுக்கிய ஒரு தாக்குதல் சம்பவமாக, ஒரு பயங்கரவாத தாக்குதலாக அந்த சம்பவம் பதிவாகியிருந்தது. அந்த நேரத்தில் ஜனாதிபதியாக மைத்ரிபால சிறிசேனா அவர்கள் இருந்தார், பிரதமராக ரணில் விக்ரமசிங்க அவர்கள் இருந்தார். நல்லாட்சி அரசாங்கம் என்று பேரளவிலே சொல்லிக் கொள்ளுகின்ற அந்த அரசாங்க ஆட்சியின் போது இந்த குண்டு தாக்குதல்கள் இடம்பெற்றது. இது தொடர்பாக அப்போது பல விடயங்கள் வெளிவந்து கொண்டிருந்தன. ஆனால் விசாரணைகளில் யாருமே தண்டிக்கப்படவில்லை என்பதுதான் உண்மை. அதன் தொடர்ச்சியாக இந்த தாக்குதல் சம்பவத்துக்கு காரணமானவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்று கொழும்பு பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை உள்ளிட்ட பல கிறிஸ்தவ ஆயர்கள் மற்றும் மக்கள் கோரிக்கைகளை விடுத்து வந்தனர். அதை தாண்டி சர்வதேசமும் உடனடியாக இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்தாரிகளை கைது செய்யுமாறு, அதாவது பிரதான சூத்திரதாரிகளை கைது செய்யுமாறு வலியுறுத்தி வந்தனர். அதேபோல இலங்கை அரசியல்வாதிகளும் தங்கள் தேர்தல் பிரச்சார நேரங்களில் இதனை ஒரு முக்கிய விடயமாகவே பேசியிருந்தனர். ஆனால் இன்று வரை அதற்கான தீர்வு கிடைக்கவில்லை. இந்த நிலையில் தான் எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினரான காவிந்த ஜெயவர்தன ஒரு தகவலை வெளியிட்டிருக்கிறார். அதாவது gotabaya rajapaksa அவர்கள் இது தொடர்பான அறிக்கையை சமர்ப்பித்தால் தனக்கு நெருக்கமானவர்கள் பாதிக்கப்படுவார்கள் என்று கூறியதாக அவர் தெரிவித்திருக்கிறார். எனவே மைத்ரிபால சிறிசேனா அவர்கள் ஜனாதிபதியாக இருந்த காலப்பகுதியில் இந்த தாக்குதல் சம்பவம் இடம்பெற்றது. நாங்கள் இல்லாட்டி இந்த நாட்டை யாராலுமே பாதுகாக்க முடியாது, நாங்கள் இல்லாட்டி இங்கு பயங்கரவாதம் இருக்கும் என்று சொல்லியே gotabaya rajapaksa அவர்கள் ஜனாதிபதியாக வந்தார். அதனை தாண்டி ஜனாதிபதி தேர்தல் பிரச்சாரங்களின் போது 3 மாதங்களுக்கு இந்த சம்பவத்துக்கு பின்னணியில் இருக்கின்ற பிரதான சூத்திரதாரியை நாங்கள் பகிரங்கப்படுத்துவோம் என்று கூறியிருந்தார். அவர் ஜனாதிபதியாக வந்ததன் பின்னணி தொடர்பாக எதுவுமே பேசவில்லை. இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்கல் தொடர்பாக ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழு மற்றும் நாடாளுமன்ற தெரிவுக்குழு ஆணைக்குழு ஆகியன தொடர்பான அறிக்கையை சமர்ப்பித்தன. அந்த அறிக்கையை அமல்படுத்துவதற்கு, அதை நடைமுறைப்படுத்துவதற்கு தான் அப்போது பேசப்பட்டது. ஆனால் அந்த சந்தர்ப்பத்தில் gotabaya rajapaksa அவர்கள் கூறினாராம், இந்த அறிக்கையை எல்லாம் பகிரங்கப்படுத்தினார் அல்லது இது தொடர்பாக நடவடிக்கை எடுத்தால் தனக்கு நெருக்கமானவர்கள் பாதிக்கப்படுவார்கள் என்று அப்போது கூறியதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த தாக்குதலின் பின்னணியில், அதாவது பிரதான சூத்திரதாரி வந்து முக்கியமான நபராக இருக்கிற நேரத்தில் தான் இந்த விடயங்கள் எல்லாம் அப்போதே அம்பலப்படுத்தப்படாமல் இருந்தது. அதற்கு பிறகாக ரணில் விக்ரமசிங்க அவர்கள் ஜனாதிபதியாக பதவி வகித்த அந்த காலப்பகுதியிலும் இது தொடர்பாக அவர் பேசவில்லை, இந்த அறிக்கை தொடர்பாக அவர் பேசவில்லை. அந்த நேரத்தில் ஜனாதிபதியாக இருந்த ரணில் விக்ரமசிங்கவிற்கு பல வேலைகள் இருந்தது, நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்ல வேண்டிய வேலை இருந்தால் இது தொடர்பாக கவனம் செலுத்தவில்லை. ஆனால் தற்பொழுது அதனையே பேசி வந்த அனுரகுமார திசாநாயக்கவும் இப்போது அது தொடர்பாக பேசாமல் இருக்கின்றார். எனவே அவரது ஆட்சியிலும் இது தொடர்பாக எந்தவித முடிவும் எட்டப்படாதா என்கின்ற வகையிலும் அவர் கேள்வியை எழுப்பியிருக்கின்றார். எனவே இந்த அறிக்கைகள் தொடர்பாக எப்போது உண்மைகள் வெளிவரும், எப்போது உண்மையிலே பிரதானமாக இதை செயற்படுத்தியவர்கள் தண்டிக்கப்படுவார்கள் என்கின்ற கேள்வி இன்று வரை தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது. இப்படியான சூழ்நிலையைத்தான் இந்த கருத்துக்களை எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினரான காவிந்த ஜெயரத்ன அவர்கள் ஊடகங்கள் முன் தெரிவித்திருக்கின்றார். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராஜா ஜெயகாந்தன்.